மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மதுரை மாவட்டம் சேடப்பட்டி ஊராட்சி ஒன்றியம் அத்திப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை தொடங்கி வைத்து துறை சார்ந்த அரங்குகளில் மனுக்கள் பதிவு செய்வதை பார்வையிட்டு மனுதாரர்களுடன் கலந்துரையாடி இருபது பயனாளிகளுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பணியாளர் அட்டைகளை வழங்கினார். இதேபோல் அத்திப்பட்டி ஊராட்சியில் நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பதினைந்து ரூபாய் இலட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நாடகமேடையையும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சிகளில் மதுரை மாவட்ட ஆட்சித் தலைவர் பிரவீன் குமார், தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கதமிழ் செல்வன், சேடப்பட்டி ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் கண்ணன் ராஜா, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் காளிதாஸ், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலமுருகன், தெற்கு மாவட்டச் செயலாளர் மணிமாறன், சேடப்பட்டி ஒன்றிய செயலாளர் ஜெயச்சந்திரன், உசிலம்பட்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் அஜித் பாண்டி, நகர் ஒன்றிய செயலாளர் தங்கப்பாண்டி, செல்லம்பட்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் சுதாகரன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சரவணக்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.